சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்தும் பொற்றமரையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம்மேய்த்தும் குலத்தில் பிறந்தும் நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்த எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றே நங்கமங்கள் மாற்றலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். சித்தம் சிறுகாலே 29வது பாசுரத்திலே இத்தனை நாள் பறை பறை பறைன்னு சொல்லிட்டு வந்தார்கள். அந்த பறை என்பது என்ன என்பதை ரொம்ப தெளிவாக இந்த பாசுரத்திலே விவரிக்கிறார்கள். இதான் திருப்பாவையே சாரமான பாசுரம் என்று அழகிய மணவாள பெருமாள் நாயனார் சாதிக்கிறார். அவனை பார்த்து, கண்ணபிரானை பார்த்து முதலிலே தெரிவிக்கிறார்கள், சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள் கேளாய். சித்தம் சிறுகாலே, காலையிலே நாங்கள் வரவில்லை, சிறுகாலே வரவில்லை, சித்தம் சிறுகாலே, காலை என்னால் 6 மணி, சிறுகாலை என்னால் 5 மணி, சித்தம் சிறுகாலே என்னால் 4 மணி என்று வைத்துக் கொள்வோம். அப்படி சித்தம் சிறுகாலே வந்து நீ இருக்குமிடம் தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். அதோடு நிறுத்தினோமா? உன்னை சேவித்து, உன்னால் பொறுக்க முடியாதபடி உன்னை சேவித்தோம். ஒரு அஞ்சலி பண்ணினாலே பகவான், ஐயோ இவன் அஞ்சலி பண்ணிவிட்டானே, இவனுக்கு பதிலாக நான் என்ன, இந்த அஞ்சலிக்கு பதிலாக நான் என்ன செய்ய போகிறேன் என்று துடிப்பான். ஆனால் நாங்கள் வந்து உன்னை சேவித்தோம். சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய். உன்னுடைய திருவடிகள் எப்படி இருக்கின்றன? தாமரை போன்று மிக மிக மென்மையாக பார்ப்பதற்கு இனியனவாக இருக்கின்றன.
ஆனால் தாமரை ரொம்ப உயர்ந்ததா? ஆனால் தங்கம் உயர்ந்தது. தங்கத்தாலே ஒரு தாமரை இருக்குமானால், அதாவது உண்மையான தாமரை தங்கத்தாலே ஆகியிருந்தால் எப்படி இருக்குமோ அதுபோலே இருக்கிறது உன்னுடைய திருவடிகள். உன்னுடைய பொத்தாமரை அடியே போத்தும் பொருள் கேளாய் என்ன அர்ஜுனனை பார்த்து கண்ணன் பலமுறை பகவத்கீதையிலே கேள் கேள் என்று சொன்னான். ஆனால் அந்த கண்ணனையே பார்த்து கேளாய் என்று சொன்னாள் ஆண்டாள். அதனால்தான் இந்த திருப்பாவைக்கு கோதா கீதா என்று ஒரு பெயர் ஏற்பட்டது. நம்மை பார்த்து கேளுங்கள் என்று சொன்னான் கண்ணபிரான். அந்த கண்ணபிரானை பார்த்தே நான் சொல்வதை நீ கேளாய் என்று சொன்னாளே, அதுதான் இந்த திருப்பாவைக்கே விசேஷம். பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களை கொள்ளாமல் போகாது. அப்பா கண்ணபிரானே, எங்களுடைய குலத்தை தேடி நீ வந்து பிறந்திருக்கிறாய். நாங்கள் எப்படிப்பட்ட குலம்? பெற்றமே துண்ணும் குலம், மாடுகள் மேய்த்து உண்ணக்கூடிய குலம். இல்லை இல்லை, மாடுகள் மேய்ந்தால் அல்லது நாங்கள் உண்ணாத குலம். ஒரு மாடு சரியா இல்லை, ஒரு மாடுக்கு உடம்பு சரியில்லை என்னால் இந்த இளையன் சாப்பிடவே மாட்டான். அதுபோல பெத்தம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குத்தேவல் கொள்ளாமல் போகாது. எங்களை நீ குறுகிய ஏவல், அந்த குத்தேவலை எங்களிடத்திலே கொள்ளாமல் உன்னால் போகவே முடியாது என்று சொன்னார்கள். உடனே கண்ணபிரான் கேட்டான், இத்தனை நேரம் ஏதோ பறை பறைன்னு சொன்னீர்கள், இப்போ ஏதோ குத்தேவல்னு புதுசாக ஒரு வார்த்தை சொல்கிறீர்கள். அதெல்லாம் எனக்கு தெரியாது, குத்தேவல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்ட பறையை நான் கொடுத்து விடுகிறேன், இந்தாருங்கள் என்று நிறைய பறைகளை கொண்டு வந்து இவர்களிடத்திலே கொடுத்தான் கண்ணபிரான். உடனே அதற்கு இவர்கள் சொன்னார்கள், பதில் சொன்னார்கள். இதுதான் திருப்பாவை சாரம். இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இன்றைக்கு இந்த பறையை பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை. கோவிந்தா என்னால் என்ன அர்த்தம்? மாடுகள் பின்னால போய் போய் உன்னுடைய புத்தியும் மாடு போலவே ஆகிவிட்டதே. நீ எப்படி ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு பின்னால் என்ன அர்த்தம் என்று தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதை அப்படியேவா நீ நடத்தி காட்டுவது? இத்தை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. பின்ன நீங்கள் தானே பறை பறைன்னு சொன்னீர்கள், அப்ப பறை என்னால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள் என்று கண்ணபிரான் கேட்டான். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே ஆவோம் உனக்கே நாமா செய்வோம். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், நீ எத்தனை பிறவிகள் நீ எடுத்தாலும் அப்பொழுதெல்லாம் நாங்களும் பிறக்க வேண்டும். மற்ற ஆழ்வார்களுக்கும் ஆண்டாளுக்கும் இதுதான் வித்தியாசம். மற்ற ஆழ்வார்கள் பிறவி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னார்கள். ஆனால் ஆண்டாள் பிறவி வேண்டும் வேண்டும் என்று சொன்னாள். ஏன்னால் எம்பெருமான் பிறக்கும் பொழுது அவனுக்கு மங்களாசாசனம் பண்றதுக்கு யாராவது கூட இருக்க வேண்டாமோ? அப்ப தான் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள் ஆண்டாள். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், எம்பெருமான் பிறக்கும் போதெல்லாம் நாம் பிறக்க வேண்டும். பிறந்தால் மட்டும் போதுமா? அந்த எம்பெருமானுக்கு உண்டான அந்த சம்பந்தத்தை அறிந்தவர்களாக பிறக்க வேண்டும். ஏன் எம்பெருமானோடு பிறந்த காலத்திலே பிறந்தால் மட்டும் போராது, எம்பெருமானோடு சம்பந்தத்தை தெரிந்து அவனுக்கு அடிமை செய்ய வேண்டும் என்கிற ஞானத்தோடு பிறக்க வேண்டும். அப்படி உந்தன்னோடு உத்தோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்றால் என்ன அர்த்தம்? உன் ஒருவனுக்கே நாங்கள் கைங்கரியம் பண்ண வேண்டும் என்ன அர்த்தமா என்னால் அது ரொம்ப சாதாரணமான அர்த்தம். அதையெல்லாம் கடந்து வந்தாயிடுத்து. உனக்கே என்னால் என்ன அர்த்தம்? உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே நாங்கள் கைங்கரியம் பண்ண வேண்டும்.
கைங்கரியம் பண்ணும் பொழுது நம்முடைய மகிழ்ச்சிக்கு என்று நினைத்தால் அது தவறு. இருவருடைய மகிழ்ச்சிக்கு, நம்முடைய மகிழ்ச்சி எம்பெருமானுடைய மகிழ்ச்சி ரெண்டும் சேர்த்து என்று நினைத்தால் அதுவும் தவறு. என்ன நினைக்க வேண்டும் என்னால், உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னுடைய ஆனந்தத்திற்காகவே நாங்கள் கைங்கரியம் பண்ணுவோம். மத்தரங்காமங்கள் மாத்து, இதற்கு விரோதியாக எங்களுக்கு ஏதாவது எண்ணம் எழுமானால் அதை நீயே போக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே இந்த கைங்கரியமானது எப்படி இருக்க வேண்டும், அது தன்னலம் இல்லாமல் அவனுடைய ஆனந்தத்திற்காகவே இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக பிரார்த்திக்கிறார்கள். இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய சாரமான அர்த்தம். பராசர பட்டர் என்கிற ஆச்சாரியர் அவர் என்ன சொன்னார்னால், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் நித்தியம் திருப்பாவை அனுசந்திக்க வேண்டும். அப்படி முடியாமல் போய்விட்டால் இந்த சித்தம் சிறுகாலை என்கிற ஒரு பாசுரத்தையாவது அவன் அனுசந்திக்க வேண்டும். இதிலேதான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய ஒரு சாரம் அடங்கி இருக்கிறது என்று பராசர பட்டர் காட்டியிருக்கிறார். அப்படி இந்த திருப்பாவையாகிற நோன்பு இந்த கைங்கரியத்தை பிரார்த்தித்து நிறைவடைகிறது. திருப்பாவையினால் எதற்கு ஏதோ மழை வேண்டின்னு சொன்னா, கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா, கண்ணனை பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இதெல்லாம் வியாஜமான காரணங்கள். உண்மையான காரணம் திருப்பாவையை ஆண்டாள் அருளி செய்ததற்கு எது காரணம் என்னால், பகவானிடத்திலே கைங்கரியத்தை பிரார்த்தித்தாளே அதுதான் திருப்பாவை ஆண்டாள் திருப்பாவையை அருளி செய்ததற்கு அதுதான் உண்மையான காரணம் என ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகாக காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட திருப்பாவை நோன்பு நிறைவடைகிறது. ஆனால் திருப்பாவை ஆகிற திவ்ய பிரபந்தத்திலே இன்னும் ஒரு பாசுரம், வங்க கடல் கடைந்த என்கிற கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம், அது மீதம் இருக்கிறது. அதை நாளைய தினம் அனுபவித்து தலை கட்டுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.